ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உணவிற்கு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா ஆற்றலை பத்தி பேசியிருந்தீங்க.
சரி,
அதாவது ஆற்றல்ன்ற விஷயம் எந்த அளவுக்கு இதுவா இருக்குது. நம்ம என்ன ஆற்றல் நினைச்சுக்கோம், இப்போ நீர், நெருப்பு, காற்று, இது எல்லாமே ஒரு ஆற்றோட ஒன்று விஷயம் பார்த்தோம். அன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் கூட சொன்னீங்க. இப்போ காக்கா ஒரு விஷயம் பறக்குதுன்னா, ஒரு பறவை பறக்குதுன்னா அது ஆற்றலை, அது பறக்கல, அது வந்து ஆற்றலை கிழிச்சிட்டு நீந்துது.
ஆமா, ஆற்றலுக்கு மேலே அது பறக்குது.
எப்படி கடல்ல ஆமா நீந்துது, தண்ணியில எப்படி மீன் நீந்துதோ அது மாதிரி அது நீந்துது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா, கட்டாயம்.
கொஞ்சம் அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இப்ப நம்ம பாருங்களேன், நம்மளோட சிந்தனை எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலா ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரி சிந்திக்கிறோம் நம்ம. இதுவே நான் சொன்ன அந்த கருணை அன் அந்த கருணையும் அன்பும் தயவும், நான் சொன்னது ஒருமை குணமும் உங்களுக்குள்ள வரும்போது நிறைய விஷயங்கள் புலப்படும், புரிய வரும். நம்மள சிந்திக்கலாம். இங்க எல்லாம் பாருங்களேன், நம்ம பெரிய சிந்தனைவாதி, புரியுதுங்களா? நம்ம தான் இங்க அனைத்துமே. நீங்க ஒரு சிந்தனைவாதினா சிந்தனைவாதி, இல்லை நீங்க ஒரு விஞ்ஞானினா விஞ்ஞானி, நீ ஒரு ஞானினா ஞானி, நீயே கடவுள்னு எந்த அளவுக்கு என்ன வந்தா அதான் நீ. ஆனா நம்ம கிட்ட எண்ணங்கள் கிடையாது. நான் மனுஷன் அந்த எண்ணம் தான் நம்ம கிட்ட இருக்குது.
ஆமா,
ஏன் நம்ம சிந்தனைகள் அது தான் இருக்குது. நான் ஒரு மனுஷன், நான் வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், சாப்பிடணும், என் குடும்பத்தை பார்த்தேன், நான் நான் ஒரு குழந்தை குட்டி பெற்று நான் வளர்த்து, இதான் இதான் என்னுடைய இதுக்கு இவ்வளவு பெரிய தேகம் தேவையில்லை, சரிங்களா?
மேம்பட்ட சிந்தனைகள் இல்ல.
இந்த அளவுக்கு ஒரு தேகம் வச்சு நம்ம இந்த சிந்தனையில போறது வந்து ஒரு ஜீவராசியோட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துருக்கிறோம். மனிதன்ற உடல் அமைப்பு கொண்டு, மனிதன்ற ஒரு பேரை கொண்டு நம்ம வாழ்ந்துருக்கிறோம். ஆறு அறிவுன்னு சொல்லி. ஏன்னா நம்ம கிட்ட மாற்றமா சிந்திக்கிற அளவுக்கு பக்குவத்தை நம்ம ஏற்படுத்திய சொல்லுவோம். நம்ம போல நம்ம அன்றாட டே டு லைஃப் போனா போதுமேன்னு இருக்கிறோம். இப்ப நம்ம கருணையான செயல் அதை பத்தி சிந்திக்கும் போது நான் சொல்ற இந்த வார்த்தையை நீ எல்லாரும் யோசனை பண்ணணும். அந்த கருணை அன்பு நான் பேசினே இருக்கிறேன். அதை பத்தி இது நான் ஏன் இந்த வார்த்தையை அடிக்கடி உச்சரிக்கிறேன்னா, இந்த யூடியூப்ல இந்த சேனலை பாக்குறவங்க எல்லாருமே சரி, இந்த எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளயும் பதிவு பண்ணணும். அந்த ஒரு கருணை தான் இந்த திருப்பி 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 அந்த வார்த்தை வருது. ஏன்னா இப்ப லைஃபே மொத்தமா அதுவா மாறுது. நீங்க இதே போல தான் எல்லாருக்கும் லைஃப் அந்த மாதிரி மாறணும். எல்லாருக்கும் கருணை அன்பு வரணும். இது நம்மளோட கொள்கையா இருக்கணும். இதுதான் நம்ம கோலா இருக்கணும். இது நம்ம லட்சியமா இருக்கணும். அதுல தவறே கிடையாது. இதுதான் அந்த ஒருமையோட குணம்.
நான் கருணை அன்பா ஒற்றுமையா மாறணும்.
ஆமா, இதுதான் என் கோல். இதை இப்ப இருக்கிறவங்க பாக்குறவங்க அதை வச்சுங்க. உங்களால முடிஞ்சா குழந்தைங்க சொல்லிக் கொடுங்க. இந்த எண்ணத்தை இதை பத்தி சிந்திக்க சொல்லுங்க. கருணையை பத்தி அன்பை பத்தி பேச சொல்லுங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கூட பாருங்க, நம்ம எல்லாரும் நீர் இருக்குது. இப்ப தண்ணின்னு நம்மளுக்கு தெரியும்.
ஆமா,
அதை ஆற்றல் நம்ம யாரும் பேசுறோமா?
மாட்டோம்.
பேச மாட்டோம். ஏன்? ஏன்னா நம்மளுக்கு தண்ணின்னு சொன்னாங்க, நம்மளும் தண்ணின்ற ஒரு பொருள். இப்ப தண்ணின்றது கூட நம்ம சொல்லி ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்ற ஒரு பொருள் தண்ணி. இப்ப என்னால அதை வேற ஜனங்களால நல்லா யோசிக்க முடியும், சிந்திக்க முடியாது. என்னால அதை அந்த அளவுக்கு இங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
ம்.
இப்ப அந்த தண்ணி, ஆனா அது பேர் ஆற்றல் தான். உண்மைதானே? ஒரு ஆற்றலின் வெளிப்பாடு பல தோற்றங்கள், உண்மைதானே?
ஒரு ஆற்றல் வெளிப்பாடு பல தோற்றம்.
வெளிப்பாடு பல தோற்றங்கள். அதுல ஆனா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஆற்றல். இப்ப இந்த முதல் முதல்ல இந்த இயக்கம் தோன்றும் போது நம்ம சொன்ன பிக் பேங் தியரின்றான். ஒரு சிறு வெடிப்பிலிருந்து, ஒரு சிறு புள்ளிலிருந்து பெரு வெடிப்பு ஏற்பட்டு அதுல இருந்து உருவான இந்த நிகழ்வு. இப்ப அதை எப்படி எடுத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு வெடிக்குதுன்னா அந்த வெடிக்கிறது வரும்போதுன்னா லைட் அண்ட் சவுண்டு,
ஆமா, ஒரு லைட்டும் சவுண்டு தான் விஷயம்.
சவுண்டு இந்த ரெண்டு விஷயம் தான். இதுல இருந்து இதை பிரிக்கணும், அதுல அதை பிரிக்க முடியாது. ஏன்னா சவுண்ட் இல்லாம லைட் வராது.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
லைட் இல்லாம சவுண்ட் வராது.
சவுண்ட் இருக்காது.
ஏன்னா இது ரெண்டுமே ஒன்னோட ஒண்ணு கூடிய பொருள். இப்ப அந்த பொருள் ஒன்னா அந்த பொருள் வெடிக்கும் போது அது ரெண்டா மாறுது. உண்மைதான், ஒன்னாவே இருந்த ஒரு பொருள் வெடிப்படும் போது ரெண்டா மாறுது.
உண்மைதான்.
இப்ப அது ரெண்டா மாறும் போது தான் அது லைட் அண்ட் சவுண்டா வேரியேஷன் ஆகுது. இப்ப ரெண்டா வரும்போது அந்த ரெண்டு பல காலங்களுக்கு அப்புறம் ஒன்று கூடி அது வந்து ஒரு விளைவு ஏற்படுது. அது ஒன்று கூடி அதுல ஒரு விளைவு ஏற்படுது. அந்த விளைவு தான் நீங்க சொல்ற இந்த பஞ்சபூதத்தின் வெளிப்பாடு.
ஆமா.
நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. இப்ப நீங்க ஆகாயம்னு சொல்றது அதுக்கு பேர் சத்தம், அதுக்கு பேர் சத்து, அதோட பேர் தான் ஆற்றல். நீங்க ஆகாயம்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு பொருளே கிடையாது. நீங்க ஆகாயம்னா மேல வானத்தை பார்த்து ஆகாயம், ஆகாயன்றது சத்து, அதுக்கு பேர் ஆற்றல், அதுக்கு பேர் சத்தம்.
நிச்சயமா.
மற்ற இதெல்லாமே உங்க எல்லாருக்கும் தெரியும். நீர் தெரியும், நிலம் தெரியும், நெருப்பு தெரியும், காற்றுன்னு தெரியும்.
ஆமா, நெருப்பு.
ஆனா நீங்க அந்த ஆற்றல்ன்றது சத்தம்ன்றது உங்க யாருக்கும் தெரியாது. உண்மைதானே?
உண்மைதாங்க.
தெரியாது. அதுக்கு நீங்க ஒரே பேர்னு ஆகாயம்னு வச்சிட்டீங்க. ஆனா அதுக்கு இந்த பேர் தான் அதோட தன்மை. அதோட பேர் சத்தம், அதுக்கு பேர் சத்து, அதுக்கு பேர் ஆற்றல்.
ஆற்றல்.
ஏன்னா முதல் இது வந்து எல்லாத்துக்குள்ளயும் டிராவல் ஆகும். என்ன சொல்ற, முதல் முதல்ல உருவானது எதுவோ அது இல்லாம இது இருக்காது. நீ பாக்குற அளவுக்கு இருக்குதுன்னா இதெல்லாம் வந்து பிரிஞ்சது. உன்னால அதை உணர மட்டும் முடியுது, பார்க்க முடியலன்னா அதுதான் மூலம், அதுதான் சத்தம், அதுதான் சத்து, அதுக்கு பேர் ஆற்றல். உண்மைதானே?
உண்மைதாங்க.
சத்தத்தை உன்னால கேட்க முடியும், புரியுதுங்களா? சத்தத்தை கேட்க முடியும், சத்தத்தை உன்னால பார்க்க முடியாது. அதே போல அந்த சத்தத்துல இருந்து வர ஒலியை உன்னால பார்க்க முடியுதா?
உணர முடியும்.
அந்த சத்தத்துல இருந்து வர அந்த ஒலியை இப்ப நீங்க பேசுறீங்க, சத்தம் வந்து இது வந்து ஒலி லைட் டிராவல் ஆகுது.
ஆமா.
இந்த லைட்டை உன்னால பார்க்க முடியாது, புரியுதுங்களா?
புரியுது.
ஆனா இதே விஷயத்த உன்னால பார்க்கவும் முடியும், உணரவும் முடியும். உன்கிட்ட கருணை மிகுதியானால், அன்பு கூடனால், ஒருமை குணம் வந்தா எல்லா பொருளுமே உன்னோட மிங்கில் ஆகும். ஏன்னா எல்லா பொருளும் உன் உடம்புக்குள்ளதான் இருக்குது, அது வேற நீ வேற இல்ல. அந்த தன்மை உங்ககிட்ட உணர்வு பூர்வமா புரிய ஆரம்பிச்சிடும். இப்ப என்னால ஒரு எம்டின்னு சொல்ற ஒரு இடத்துல இருக்கிற ஆற்றலை என்னால உணர முடியுது, பார்க்க முடியுது. அந்த லைவ்ல அங்க நடக்கிற லைட் பார்ட்டியில வந்து எமிட் பண்றதை என்னால பார்க்க முடியுது. அந்த லைட் டிசைன் டிசைனா வந்து என் கண்ணத்தை தோன்றதை பார்க்க முடியுது. பூச்சி மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த எம்டி ஸ்பேஸ்ல ஓடுறதை என்னால பார்க்க முடியுது. இப்ப நான் ஒரு மனிதன், ஹியூமன் பீயிங் தான் இருக்கிறேன், என்னால அதை பார்க்க முடியுது. அப்ப தெரியும் இங்க ஏதோ இருக்குதுப்பா இந்த இடத்துல, இங்க எதுவுமே இல்லைன்றதே தான் நம்மளுக்கு தெரியும். ஏன் நம்மளுக்கு படிப்பும் கிடையாது, ஒண்ணு கிடையாது, மூளைகள் வர்றோம், என்ன இருக்கு ஒண்ணுமே காலியா இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆமா.
ஆனா அந்த இடத்துல ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றலை என்னால பார்க்க முடியுது, உணர முடியுது. அப்போ ஒரு பறவை ஒரு ஒரு பறவை பறக்குதுன்னு நம்ம சொல்றோம் சொல்றோம் இல்லையா? ஐயா பறவை பறக்குது, பறக்குதுன்னா அது ஆற்றலுக்கு மேல மிதக்குது.
ஆமாங்க.
இதுதான் பேசிக் உண்மை.
ஆற்றலை கிழிச்சிட்டு மிதக்குது.
ஆமா, முதல்ல ஆற்றலை கிழிக்கணும், அதுக்கப்புறம் ஆற்றல் மேல நின்று அது மிதக்கணும், அதுக்கு மேல பறக்கணும். இதுதான் அதோட உண்மையான பர்பஸ். நம்ம சொல்ல பறக்குதுன்ட்டோம். பறக்குதுன்னா ஒரு பொருள் எந்த ஒரு இதுவுமே இல்லாம அந்த பொருள் அப்படியே மேல போனாதான் அது பேர் பறக்குதுன்னு அர்த்தம்.
அசைவற்ற நிலையில
அப்படி இல்லாம ஒரு பொருள் இப்ப நீங்க ஒரு பாருங்க, இப்ப காக்கா இருக்குது, கீழே இருக்க ஒரு உந்தி பறக்கும். அதுல இருக்கிற ஆற்றலை அதுல இருக்கிற ஆற்றலை போஸ்ட் பண்ணி எகிரி அந்த ஆற்றல் மேல உட்காந்து அசைக்க ஆரம்பிக்கும் போது அந்த ஆற்றலை கிழிச்சுன்னு மேல போயிட்டே இருக்கும்.
உந்து விசையோட இது பண்ணுது.
இதுதான் நடக்குது. இப்ப எப்படி நம்ம தண்ணிக்குள்ள இப்ப தண்ணியில இருக்க மாதிரி நம்ம தண்ணிகளை நம்ம தண்ணி மேல இருந்து எகிரி குதிப்போம்.
ஸ்விம் பண்ற மாதிரி
உச்ச ஒண்ணு அப்புறம் நீ ஆட்டினா தான் மேல நிப்ப, இல்லைன்னா உள்ள போயிடுவ.
உள்ள
நீ ரொம்ப சேக் பண்ணா போக முடியும், இல்லைன்னா போக முடியும். இதே தான் சேம் பறவை பண்ணுது. உண்மையா இல்லையா?
உண்மைதாங்க.
இப்ப நம்ம ஏன் இப்படி நம்ம நம்ம பேசக்கூடாது, இப்படியா நம்ம பார்க்க கூடாது? நம்ம பறக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இரு பறக்குதுன்னு அந்த அன்னைக்கு சொன்னாங்க பறக்குதுன்னு, அதோட முடிஞ்சு போச்சு.
இருக்கிறத இருக்கிறபடியே பாக்குறது.
இப்படி பறக்குதுன்னு நீ நினைக்கிறது என்ன இருக்க போகுது? நீ என்னத்தை சிந்திக்க போற? என்னத்தை உணர முடியும் உன்னால? இப்போ நீ அதுல ஆற்றல் இருக்குது, ஆற்றல் மேல மிதக்குதுன்னா எவ்வளவு தோணும் ஆற்றல் இருக்குதா? என்ன கண்ணுக்கே தெரியலையே. அப்ப கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள் இருக்குதா? இப்ப கண்ணுக்கு தெரியாத பொருள் இருக்குதுன்னு தெரியும், ஆனா அந்த கண்ணுக்கு தெரியாத பொருள் உன்னோட இருக்குதா? நீ நீ சுத்துறதுலாம் அந்த ஆற்றல் இருக்குதா? இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்க. அதுக்கு பேர் தான் அசைவு. அந்த பொருள் அந்த அசைவு அங்க இருக்குது, அந்த அசைவுக்கு மேல ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றல் தான் இந்த மேல பறவைக்கு பறகுது. இது ஏன் அந்த பறவை பறக்கிறதுக்கு காரணமே ஒரு ஆற்றல். இப்ப நீங்க தண்ணின்னு ஒரு ஆற்றலை பாத்துட்டீங்க, அதுல மீன் மிதக்குது, நீந்தது தெரிஞ்சிச்சு, நீயும் போய் அதுல நீந்த முடியுது உன்னால, முடியுதா?
ஆமா. ஆமா முடியுது.
நீ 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 நீந்தும் போது தான் ஒரு பறவை பண்ற மாதிரியே பண்ணுவ எல்லாத்தையும்.
கண்டிப்பா.
சேமா ஒரு பறவை என்ன பண்ணுமோ அதை அப்படியே பண்ணுவேன். நீயும் நடப்ப, தண்ணியில போனா நீந்துவ, அதே பறவை மேல பறக்கும், கீழே இறங்கி வந்தா நடக்கும்.
ரைட்.
அப்போ அது ஆற்றலுக்கு மேல இருக்கிற வரைக்கும் அது மிதக்குது, பறக்குது. அந்த ரெக்கையை ஆட்டி எங்கெங்க போனவங்க போகுது, கீழே இறங்கி வந்தா நடக்கணும். சேம் அதே தான் நீயும் பண்ற, இங்க நடக்கிற, தண்ணியில எகிரி குதிக்கும் போது நீ மிதக்கிற, நீ எங்க போனோம்னா நீ கையை கால ஆட்டினா எப்படி பறவை ஆட்டின மாதிரி ஆட்டினியா, அப்பதான் நீ மூவ் பண்ண.
பரவாட்டம். ஆமா
அப்ப புரியுதா? நீங்க ஆட்டும் போது தண்ணியில தண்ணின்ற ஒரு ஆற்றல், அது மேல நீ நான் நீந்தி போறேன், நான் நீந்தறதுனால போறேன்.
ஆமா.
அப்ப அதே விஷயம் தான் பறவை பண்ணுது. அப்ப இங்க ஆற்றல் நிறைஞ்சிருக்குது, அந்த ஆற்றல் மேல பறவை உட்காந்து அசைக்கிறதுனால அந்த ஆற்றல் மூவ், அந்த ஆற்றலுக்கு மேல இது மூவ் ஆகுது.
ஸ்விம் பண்ற மாதிரி தான் அது பண்ணுது.
சும்மா பண்ற மாதிரி தான் பண்ணுது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த மாதிரி சிந்திக்கிறதுல நம்மளுக்கு என்ன குறை இருக்குது? சிந்தனை பண்றோம், முடிவு பண்ணிட்டோம், என்ன போய் தேவையில்லாதெல்லாம் சிந்திக்கிறோம். இந்த மாதிரி நம்ம சிந்திக்கலாம். இப்ப நம்ம ஒரு விஷயம் பாருங்க, காத்தடிச்சா பேப்பர் பறக்கும், உண்மைதானே? நம்ம சொன்னாங்க பேப்பர் பறக்குதுன்னு சொல்ல மாட்டோம், பேப்பர் காத்துல பறக்குதுன்னு சொல்லுவோம், சொல்லுமா?
ஆமா ஆமாங்க.
அப்ப நீங்களும் யோசிச்சு பாருங்க, பேப்பர் இருக்குது, பேப்பர் கீழே காத்து இருக்குது, அது மேல பறக்குது. அப்ப காத்துன்றது ஆற்றல், ஆற்றலுக்கு மேல அது இருக்குது.
அந்த ஆற்றலுக்கு மேல அது பறக்குது.
இதே சேம் டிட்டோ தான் பறவையும் பண்ணுது. ஆனா காத்துன்ற ஆற்றலும் இங்க ஆற்றல்னு ஒரு பொருளும் ரெண்டுமே வேறுபடும். புரியுதா சொல்றது?
அந்த ஆற்றோட வீதம் கொடுக்கும்.
ஆமா. கா காத்துன்றது பாத்தீங்கன்னா அதீதமாகும் போது காத்து, காத்து ஆற்றல் அதிகமா கூடினால் காத்து, அது அதீதமா மிதமா இருந்தா அது ஆற்றலா இருக்கும்.
ஆற்றல்
ஏன்னா உன்னால உணர முடியாது. இப்ப உன்னால உணர முடியாது என்ன சொல்றீங்க? இப்ப காத்துல இடத்துல போய் உட்கார்ந்து என்ன சொல்றீங்க?
காத்து இல்லைன்னு சொல்லுங்க. ஏன்னா அந்த ஆற்றல் இருக்கு,
காத்து இல்ல சொல்லு. ஆனா காத்து இல்லாம இருக்குமாங்க? காத்து இல்லாம ஒரு இடம் இருக்குமா?
எல்லா இடமும் இருக்கு.
இருக்காது. காத்துன்றதுதான் உன்னோட ஃபியூலே. நீ உனக்கு ஃபியூல்ன்றது காத்து தான். அந்த காத்தை சுவாசிச்சே ஆகணும். நீ காத்துல இடத்துல இருக்க முடியாது. ஆனா உங்க மேல காத்து படலைன்னா நீங்க காத்து இல்லைன்றீங்க.
நம்ம ஃபீல் பண்றது
ஒரே விஷயம். அப்ப எப்படி நீ காத்து இருக்குதுன்னு சொன்ன? அந்த இல்லாத ஒரு உன்னால உணர முடியாத ஒரு விஷயத்த ஸ்மெல் பண்ணி உன்னோட ஆற்றலை எடுத்துக்கிற அளவுக்கு தகுதி உன்னோட நாசிக்கு இருக்குது. அது இயற்கையா உள்ள செட் பண்ண செட்டிங். அந்த ஆற்றலை எடுத்து உன்னை சுவாசம் பண்ண வைக்கும். ஆனா உன்னை சுகப்படுத்தணும்னோ, உன்னை உன்னை குளிர் வைக்கணும்னோ, உன்னை காத்துப்பட்டதுன்னு உன்னை உணர வைக்கணும்னா அது அதீதமாகும்.
ஆற்றல் அதீதமாகும் போது
அதீதமாகும் போது காத்து, அது மிதமாகும் போது ஆற்றல்.
உண்மைங்கய்யா.
புரியுதா சொல்றது? இதுதான் இப்ப இந்த மாதிரி நம்ம சிந்திக்கலாமே. நம்ம இந்த மாதிரிலாம் ஏன் சிந்திக்க மாட்டோம்? இங்க ஒரு எந்த ஒரு பொருளாயினும் அந்த பொருள் அறிவின் வெளிப்பாடு. உண்மைதானே? எந்த ஒரு பொருளாயினும் அந்த பொருள் அறிவின் வெளிப்பாடு.
உண்மைதான்.
நம்ம ஏன் அப்படி பேச மாட்டோம்? உண்மைதானே? எந்த பொருளும் அறிவின் வெளிப்பாடு தானே.
கண்டிப்பா.
இப்போ ஒரு பொருளை நம்ம அறிவுன்னு சிந்திக்கணும். இப்ப எப்படி அறிஞ்சு சரியா செஞ்சுக்கிறான் பாருப்பா, சம அறிவு சொல்றோம் பாத்தீங்களா?
ஆமா.
நம்ம அறிவுன்ற விஷயத்த நம்ம சிந்திக்கும் போது நம்ம கிட்ட ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா நம்மளே அறிவின் ஒரு கூட்டு தான். நம்மளே நம்மள அறியக்கூடிய பொருள் நம்ம. நீ இருக்கிற உன்னை நீ அறியக்கூடிய பொருள் எப்படி சொல்ற? தன்னை தான் அறின்ற அறின்னு என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் உணர்வுன்ற பேர், அறிவுன்னு பேர்.
உணர்வு உணர்வு.
உன்னை நீ அறியணும். உன்னை நீ அறியணும்னா உன்னை சுற்றி இருக்கிற முதல்ல நீ அறியணும்னு ஆசைப்படணும். உண்மைதானே? உன்னை சுத்தி இருக்கிற நீ சுத்தி இருக்கிறத அறியணும்னா அதுகிட்ட நீ சேரணும், அதுகிட்ட போய் இணையணும், அதில் நீ கலக்கணும். அப்போ உங்ககிட்ட அன்போட ஒரு விஷயத்தை கொண்டு போய் அதுக்கு போய் கலக்கணும். புரியுதா சொல்றது? இப்ப நீ அன்போட ஒரு விஷயத்தை கொண்டு போனா ஒரு ஒரு ஜீவராசி கிட்டயோ ஒரு மரம் கிட்டயோ ஒரு ஜட பொருள் கிட்டயோ அன்புன்ற விஷயத்தை கொண்டு போனா அந்த அன்பு அதுகிட்ட காட்டும் போது அது ரீப்ளேஸா ஒண்ணு நமக்கு காட்டும். உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இப்ப அதை வெளிப்பட்டா நான் பேசிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் எனக்குள்ள எப்படி புரியுது எப்படி தெரியுமா? நான் நார்மலா இருக்கிறேன், நான் இதை பத்தி சிந்திக்கிறேன், சிந்திக்கும் போது எனக்கு தோணுது, அதை நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்படி சிந்திக்கிறது நமக்கு என்ன கஷ்டமா இல்ல நமக்கு என்ன கெட்டதா? ஒண்ணும் கிடையாது. இப்ப நம்மளும் பாருங்க, இப்படிலாம் சிந்திக்க இது இப்படி சிந்திக்க முடியுது. சிந்தனை வருது, நான் பேசுறேன். இந்த சிந்தனை காரணம் என்ன? அன்பு வந்ததுனால, வெறுமை வந்ததுனால, கருணை கூடினதுனால வந்தது.
பொறுமை வந்ததால.
இதுக்கு பேர் தான் அறிவு. இதுதான் வல்லார் சொல்றாரு, இந்த உடல் மாற்றம் அடைய, இந்த உடல் தன்னைத்தானே பெரிய மாற்றத்தில் கொண்டு போவோம் அன்பு வந்தா, கருணை கூடனா அப்படின்னு அவர் சொல்ற காரணம் இதுதான். ஏன்னா அன்பும் கருணைன்றது அறிவின் உச்சம். அறியணும்னா முதல்ல அன்பு கூட தான் போகணும். இப்ப ஒரு பொருளை நீங்க ஒரு ஒரு பொருளை பத்தி கண்டுபிடிக்கிறீங்க, ஒரு ஆராய்ச்சி பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்கு மேல நீ என்னைக்கு அளவுக்கு மீறி அன்பு வருதோ அன்னைக்கு அந்த பொருளை நீ கண்டுபிடிச்சிருவ. அந்த அறிவை நீ அறிஞ்சிடலாம். புரியுதா சொல்றது?
புரியுதுங்க.
இதுதான் பேசிக் உண்மை. அப்போ நம்மளோட பாடம்ன்றது, நம்மளோட குறிக்கோள்ன்றது, நம்மளோட கோல்ன்றது கருணையா இருக்கும் போது நம்மளோட பெரிய விஷயத்தை அறிஞ்சிக்க முடியும். நம்ம யாருன்றது நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா நீ அறியணும்னு ஆசைப்பட்டுட்ட, நீ அறியணும்னா உன்னை சுற்றி இருக்கிற சுற்றுத்தாட்டு, இப்ப நீ உங்ககிட்ட ஒரு இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா நீ இருக்கிற உன்னை வெளியே இருக்கிற பொருளை பத்தி நான் கண்டுபிடிக்க முடியும். உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்படி வெளியே இருக்கிற பொருள்ன்ற போது நீ ஒரு ஒரு மிஷினுக்கிட்டயோ ஜட பொருள்கிட்டே போகும்போதோ இல்ல உன் அறிவு சார்ந்த நார்மலா எந்த எல்லாமே சிந்திக்கும் போது அறிவில் சார்ந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிடலாம். இப்ப பிளைட் கண்டுபிடிக்கிறாங்க, ராக்கெட் கண்டுபிடிக்கிறாங்க, நிறைய விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா?
நிச்சயமா. ஆமா.
அது ஒரு உலகில் சார்ந்த அறிவு. அந்த அறிவுன்னு பார்த்தோம்னா அறிவில் சார்ந்து போவோம் அந்த அறிவு. நீ இதே அறிவை முன்னால இதுக்கு பிக்கஸ்டா கூட சிந்திக்க முடியும். அதுக்கு இந்த கருணைன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீ போனா, நீ எப்படி இந்த மெட்டல் வாய்ஸ் கிட்ட நீ போகும்போது அறிவுல போன, அதுவே நீ ஜீவராசி கிட்டயும் ஜட பொருள் கிட்டயும் ரெண்டாவது அன்பா போகணும்னு ஆசைப்பட்டா, நீ அன்பா ஒண்ணு ஆசைப்பட்டா எல்லாத்துக்கிட்டையும் அன்பா ஆகும்போது அதோட அறிவு வேற லெவல்ல இருக்கும். அந்த அறிவு கிட்ட வந்து நம்ம நார்மலா இப்போ நம்ம சயின்ஸ் சொல்ற அறிவுல எல்லாம் கிட்ட கூட வராது.
இந்த சிந்திக்கிற விஷயமா
அந்த அறிவு கிட்ட கிட்ட வராது. இதெல்லாம் ஒரு நுண்ணியை தான் டச் பண்ண முடியும் சயின்ஸ்னால, அறிவுனால.
இது ஃபுல் ஆஃப்.
ஆமா, நீ ஏன் நான் சொன்ன அந்த அன்பு, இப்ப எப்படி இவங்க வந்து ஒரு ஜட பொருள்கிட்ட அதை ஆராய்ச்சி பண்ணி இவன் கண்டுபிடின்னு போனான். ஆனா அந்த ஜட பொருள்கிட்ட அன்பு கண்டன போயிருந்தான்னு வச்சுங்களேன், அதை அவன் கண்டுபிடிக்கிற தன்மை கண்டுபிடிக்க மாட்டான். தூக்கி ஓரம் போட்டு அனைத்துமே இந்த ஆண்டான ஒரு புரிதலை கொண்டு என்ன மொத்தத்துக்குமா ஒரு அன்பான தீர்வு கொடுத்துருப்பான். இவங்க எல்லாரும் என்னன்னா அறிவில் என்ன போனது ஒண்ணு கண்டுபிடிச்சி நம்மளை சுகப்படுத்துறதுக்கும் அவனோட அறிவை வெளிப்படுத்துறதுக்கான வேலையை பார்க்கறது அறிவியலோட வேலை.
கண்டிப்பா.
அவனை சுகப்படுத்தினா அவனை பொறுத்த வரைக்கும் இந்த செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அவனோட அறிவுக்கு என்ன வச்சுட்டா அதை கொண்டு ஒரு பொருளை கண்டுபிடிப்போம். ஒரு ஃபேனை கண்டுபிடிச்சாங்க, ஒரு லைட்டு கண்டுபிடிச்சாங்க, இது இந்த போனு கண்டுபிடிச்சாங்க, எல்லாமே நன்மை தான், தீமை இல்லை. ஆனா அந்த அறிவு முழுமை தரத்துக்கோசம் இதெல்லாம் நடக்குது. ஆனா எல்லாரும் அப்பயே அன்பா இருந்து கருணையா இருந்து ஒருமையா இருந்தா முழுமையா வந்துட்டு எப்பயோ. அந்த முழுமையா நோக்கிய பயணம் தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போகுது. இப்ப இந்த அறிவியல்ன்ற அதுக்கானதான். இப்ப நம்ம பேசுறோம், இந்த விஷயம் வெளியே போகுது, இதுக்கு கொடுத்துறாரு ஒரு மனிதர் கொடுத்துருக்காரு இது.
ஆமா, போனுன்ற ஒரு விஷயம்
ஆமா, போன் விஷயம் கொடுத்துறாரு. நம்மளோட வாழ்க்கையை சந்தோஷமாக்கிறதுக்கும், நம்மளை அறிவாக்கிறதுக்கும், நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கும், உலகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதுவும் நன்மை தான். அதை சொன்னீங்க, எல்லாமே நன்மை தான். ஆனா அந்த நன்மை அந்த நாளுக்கு அவர் செஞ்சது சரி, நம்ம இந்த நாளுக்கும் இதே நம்ம செய்யணும்ன்றது அவசியம் இல்லை. நம்ம இன்னைக்கு கருணை அன்பு அதிகமா வளர்த்தோம்னா பெரிய விஷயத்த, பிக்கஸ்டான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்க முடியும். அந்த ஒருமைன்ற ஒரு குணத்தை நம்ம வளர்த்துக்க முடியும். அந்த ஒருமைன்ற ஒண்ணு உள்ள வந்துச்சுன்னா உன்னோட அறிவு திறன் எங்கேயோ போயிடும்,
வேற எக்ஸ்ட்ரீம்ஸ்ல யோசிப்போம்,
வேற லெவலில் போயிடும். அதான் சொன்னேன், இப்ப அறிவுல என்னென்னலாம் கண்டுபிடிக்குதோ அதெல்லாத்தையும் நீ ஒரு கணத்துல தூக்கி வாழ வச்சிருவ, அந்த அளவு அறிவு ரெட்டிப்பாயிடும்.
எக்ஸ்ட்ரீமா யோசிக்கணும்.
ஆமா, இப்பதான் சொன்னேன், இப்ப என்னால ஒரு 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 ஃபயரை ஏத்தினா அந்த ஃபயரை ஜூம் பண்ண முடியுது என்னால.
ஆமா
இது வெறும் கறி. இப்ப நீங்க எல்லாம் சொல்றீங்க இது மனித தேகன்றீங்க, உண்மைதானே?
ஆமா,
ஆனா இந்த தேகத்தினால அதை பண்ண முடியுமா? முடியாது. என்னால பண்ண முடியுதே. எனக்கு ஆச்சரியமா, எப்படி ஒரு பொருளை நம்ம ஜூம் பண்ண முடியுது, எப்படி ஒரு ஒரு பொருளை ஜூம் தெரியலையே, அப்ப இது நடக்குதே. அப்ப வள்ளலார் சொன்ன மாதிரி இந்த உடல் மாற்றம் இந்த உடம்புல நடக்கணும்னா நடக்குதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
கருணை ஒருமையை வச்சு இங்க எல்லாமே இருக்கு.
ஆமா, அந்த கருணை தான் நடக்கும்னு சொன்னாரு. நிறைய விஷயத்தை நான் லைவா உணர்றேன், லைவா பார்க்க முடியும். இப்ப நான் பேசுறதுக்கு காரணம் பார்த்தா இது எப்படி என்னால பேசுறேன், படிக்கிறதுல எப்படி பேசுறீங்க எனக்கே தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியுது, அன்பா இருந்து கருணையா இருந்தா இது நடக்கணும் எனக்கு இப்பதான் தெரியுது.
உள்ளார்ந்த அந்த வார்த்தைகள் இருக்கு.
ஏன்னா அந்த செயலை செஞ்சாதானே தெரியும். இப்ப அவர் சொன்னாரு, நீ நீ இறைத்தன்மை உணரணும், இல்ல உன் அறிவா நீ மாறணும், நீ அன்பா மாறணும், நீ அந்த கடவுள் தன்மையை உணரணும்னா நீ கருணையை மட்டுமே செயலா செய்க.
கருணை கொண்டு மட்டும்
ஆமா, கருணையை கொண்டு மட்டுமே அந்த வழிக்குள்ள நீ போ. அறிவு தெளிந்தோருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடு, மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யமே.
ஜீவகாருண்யமே.
புரியுங்களா? பிறர் வழியே உன் வழியா நீ என்றது ஒண்ணு மிகப்பெரிய வழி. புரியுங்களா? இதே சொல்றாரு, எங்கை ஒருமை விளங்குதோ அங்கதான் ஜீவகாருண்யம் விளங்கும்.
புரியுது.
நான் சொன்னல, அந்த ஒருமைன்ற ஒரு வார்த்தை மூலம். ஒருமைனா ஒன்னஸ். இது யாரும் கற்றது கைமண் அளவு கல்லாத உலக கல்லாதது உலகளையும் உன்னால கத்துக்க முடியும்.
அல்லாத உலக
அந்த அளவுக்கு நம்மகிட்ட தேகம் இருக்குது, அதுக்கான தன்மையும் தகுதி இருக்குது, அதுக்கான சூழலும் நம்ம இயற்கை ஏற்படுத்தி கொடுத்துருது. கருணைன்றது தான் நம்மளுக்கு பாதி ஆக்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த கருணைக்குள்ள நம்ம போகாம இருந்தோம்னா, நம்ம இங்க எவ்வளவு வழியில நம்ம எல்லாரும் துடிக்கிறோம், நம்ம எவ்வளவு வழியில இங்க எல்லாரும் கஷ்டப்படுறோம் எல்லாரும் தெரியுது. நல்லா இருக்கிற நம்மளாம் நல்லா தானே ஜாலியாக இருக்குன்னு சொல்றோம். ஆனா நல்லா இருக்கிற நம்ம தான் அந்த கஷ்டப்படுறவங்களை பார்த்து நம்ம ஃபீல் பண்ணி அந்த துன்பமே இல்லாத போறவங்களுக்கு நம்மளும் ஒண்ணு இல்லாம போறவங்களுக்கு சூழல் நம்ம ஏற்படுத்த முடியும். நிகழ்வு அதுக்கு தான் நடக்குது.
அவர்தான் இந்த அறிவை கொண்டு சிந்திக்கணும்.
ஆமா, அதுக்குதான் நீங்க அன்பு கொண்டு அன்பை கொண்டு நீ கருணையான செயலை செய்யும் போது உங்ககிட்ட அந்த ஒருமை குணம் விளங்கும் போது உங்ககிட்ட இந்த அறிவு வரும். இந்த அறிவு வந்தா உன் சிந்தனை ரெட்டிப்பாகும். இங்க எல்லாருக்குள்ளேயும் வழி என் வழி தானே அப்படி உணரும் போது என்ன ஆகும்? எல்லாத்தோட அறிவும் நம்ம கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். இப்ப நான் சொன்னேன், எல்லாமே ஆற்றல்னு சிந்தி, எல்லாமே ஒரு அறிவின் வெளிப்பாடுன்னு சிந்திங்க. நீங்க அவர் செஞ்சாருங்க, அவர் பண்ணாருங்க, அப்படியா நீங்க அவர் செஞ்சு அப்படி நீங்க அப்படி பேசும்போது நார்மல். அம்மா இது ஒரு அறிவின் வெளிப்பாடுப்பா, இதுல எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் அறிஞ்சிருப்பார் பாரு, எந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு மீறி அது மேல அன்பு வந்தவொடனே வந்து வெளிப்பாடு. அது அன்பின் வெளிப்பாடு அறிவு.
நிச்சயமா அன்பின் வெளிப்பாடுதான்.
இப்ப நீங்க எல்லாம் அறியணும்னு ஆசைப்படுறீங்க, அறிவு வரணுங்க, நான் தெளிவா இருக்கணுங்க, நான் பொருள் ஒண்ணுமே இல்லை, அதுக்கு அன்பு தான் வரணும். அன்புன்ற ஒரு விஷயம் ஒரு பொருள் மேலேயோ ஒரு செயல் மேலேயோ, ஆமா, அந்த தன்மை வந்துச்சுன்னா, நீ முதல்ல அன்பு வந்துச்சுன்னா அந்த அன்பு வந்தவுடனே அதோட தன்மை அது கிட்ட வெளிக்காட்டும்.
நான் என்ற ஒரு விஷயம் ஒருமைன்றது.
அது வெளிக்காட்டும் போது உங்ககிட்ட அதை அதோட அறிவை புரிஞ்சு இந்த மாதிரி என்னால பேச முடியும். இப்ப நான் பேசுற மாதிரி உங்களால பேச முடியும், இப்ப நான் பாக்குற மாதிரி உங்களால பார்க்க முடியும். அந்த ஒருமை குணம் வரும்போது நான் இப்ப பேசுற விஷயம் கொஞ்சம் என்னோட அறிவு வேற லெவல்ல போகும். நிறைய விஷயத்துல லைவா நான் பார்த்து ரொம்ப சிந்திப்பேன். இந்த உலகத்தின் இயக்கத்தையே நிறுத்தணும்ன்ற ஒரு அறிவு எனக்குள்ள வருதுன்னா எப்படி வருது? இந்த சிந்தனை முதல்ல எப்படி வரும்?
கண்டிப்பா
இந்த வார்த்தைகள் எப்படி வரும் வெளியே? இது எல்லாமே இயற்கை தான், மொத்தம் இயற்கை கொடுக்குற பாடம் தான். அந்த பாடத்தை எடுத்து இந்த ஒரு மனித பீங்காக நான் சொல்லியிருக்கிறேன், பேசுறேன்.
அந்த அளவுக்கு அன்பும் கருணை உச்சமா இருக்கீங்க.
அன்பும் கருணையா இருந்தா இது எல்லாருக்குமே சாத்தியம் தான். இது இவருக்கு மட்டுமெல்லாம் கிடையாது. அன்பும் கருணை பொதுவு, அது எல்லாருக்கும் இயல்பு, எல்லாருனாலும் அதை செய்ய முடியும். இதை போய் டேட்டா செய்யணும்னு வாசனை கற்பனையா பாவனையா பண்ணாலே போதுன்ற நான். புரியுதுங்களா?
உண்மைங்கய்யா.
இப்ப அந்த ஒருமை குணம் எனக்கு வரணுங்க, நான் அன்பா இருக்கணுங்க, எப்பயுமே மூஞ்சி கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்க ஆசைப்படும் போது உங்ககிட்ட அறிவு ரெட்டிப்பாகும், பெரிய மாற்றங்கள் வரும். இது கட்டாயம் நடக்கும். இப்ப நான் சிந்திக்கிறேன்ல, இப்ப இங்க எல்லாமே ஆற்றலா இருக்குதுப்பா.
ஆமா,
அந்த ஆற்றல் மேல ஒரு பறவை மிதக்குது, ரீசனா பார்த்தா அது நீந்துது.
நீந்துது.
ஆமா, ஆற்றல் மேல நீந்துது, அந்த மாதிரி நீந்துது.
ஒரு கடல்ல மீன் எப்படி நீந்துதோ அந்த மாதிரி
இதை நீங்க இப்ப ஒரு விஷயம் சின்ன குழந்தை இப்ப சொல்லி கொடுத்தா தெரியும் தானே. அப்ப அந்த ஆற்றல் விஷயத்த பேசும். இப்ப பேசும்போது இப்ப ஆற்றல் எங்க இருக்குது அது கேட்கும். இந்த எம்டில இருக்குதுப்பா ஆற்றல், என் கண்ணுக்கு தெரியலையாப்பா அப்படின்னு. உன் கண்ணுக்கு தெரியும்பா. உங்ககிட்ட அன்பு வந்தா, ஒருமை குணம் வந்தா அது பொருளை பத்தி உன்னால, ஏன்னா இங்க ஒருமைன்றத சொன்ன எல்லாத்தையும் தெரிய வைக்கக்கூடிய தன்மை தான் ஒருமை.
ஒருமை வந்தா கண்டிப்பா
அனைத்துமே ஒண்ணுன்னு பாக்குற தன்மை வந்தா நீ பாக்குற பொருளை ஒண்ணுன்னு பாத்துட்ட, ஒரு ஒரு ஜட பொருளை பார்த்துட்ட, ஒரு ஜீவராசியை பார்த்துட்ட, ஒரு மனிதனை பார்த்துட்ட, உண்மைதானே?
உண்மைதான்.
இப்போ எல்லாத்தையும் பா. ஆனா நீ பார்த்த பொருளை நீ ஒருமைன்னு குணம் வந்தா நீ எதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியும் அதெல்லாம் உனக்கு காட்டும், கண்ணுக்கு நேரம் காட்டும்.
விசிபிளா காட்டும்.
அப்ப காட்டும். அப்ப ஒருமை வந்துச்சுன்னு அர்த்தம். ஒருமை வந்துச்சா அப்படின்னா நீ இதெல்லாம் செயலை செய்யும் போது நீ பார்க்காத விஷயத்தை போய் கொஞ்சம் புதுசா தெரிஞ்சுப்பாங்க. அப்போ உங்ககிட்ட ஒருமை விளங்குதுன்னு அர்த்தம். யாருமே பார்க்காத விஷயத்தை உன்னால பார்க்க முடியுதா? யாருமே உணராத விஷயம் உன்னால உணர முடியுதா? இது எப்படி உணர முடிஞ்சது?
ஒருமையால.
அந்த ஒருமை வந்ததுனால நான் இப்ப சொன்னேன், காத்துக்கு வலிக்குங்க, நெருப்புக்கு வலிக்கும், நான் சொல்றேன்ல, இதுதான் ஒருமை.
ஆமாங்கய்யா.
இது எப்படி வந்து எனக்கு எப்படி அது வலிக்குன்னு எப்படி தெரிஞ்சு முடியுது? ஒரே விஷயம் தான். நம்மளுக்கு என்ன நடக்குதோ அது அதுக்கு நடக்குது.
என்னை போலே நான் அதை உணர்றேன்.
நான் இப்ப என்ன பண்ண நான் பார்த்துட்டேன், ஓஹோ இதே போல அதை ஃபீல் பண்ணுமோ, சிம்பிள் லாஜிக் தானே.
எனக்கு இருக்க வலியும் வேதனையும் அதுக்கு இருக்கும்.
ஆஹ் அதுக்கு இருக்கு தானே. இப்போ ஒரு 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 நெருப்பு எரியுது, அந்த நெருப்பு வந்து ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு தெய்வத்துக்கு வழிபாடு பண்றது நெருப்பு எரிக்கிறாங்க, அதே நெருப்பு கூட ஒரு ஜீவராசி எரிக்கிறாங்க.
ஆமாங்கய்யா,
அப்ப இந்த நெருப்புக்குள்ள பெயின் இருக்குமா இருக்காதா? சிம்பிள் லாஜிக் தான், இருக்குதானே செய்யும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா இருக்கும்.
இப்ப இந்த மாதிரி எல்லா பொருளையும் நீ அப்படி ஒப்பிச்சு பார்க்க முடியும். ஒருமை வந்தா எல்லாத்தையும் ஒப்பிச்சு பார்த்தா ஐயோ எல்லாத்துக்கும் வலிக்கும் போதே எல்லாத்துக்கும் இப்படி நினைக்கும் போது என்ன ஆகும், உங்ககிட்ட அறி இந்த வலி என்ன பண்ணா உன்னை அந்த வேறான வழிகளை கூட்டு போய் உன்னை அறிய உன்னை அறிய முடியாத ஒரு அறிவெல்லாம் அறிய வைக்குது அது.
அதுக்கான தீர்வான சொல்யூஷன் தேடும்.
ஆமா, உனக்கு என்னென்ன உனக்கு தேவை அதெல்லாம் உனக்கு கொடுக்குது, உன்னை அறிவாக்குது, உன்னை அறிவா பேச வைக்குது. இது எப்படி நடக்குது? அதான் சொன்னேன், அந்த ஒருமைன்ற குணம் அன்புன்ற குணம் வந்தா உன்னால பார்க்காத பொருளையும் பார்க்க முடியும்.
அன்புன்ற குணம்.
இது எல்லாருனாலையும் சாத்தியப்படும். இது இவங்கனால தான் முடியாம தான் அப்படி கண்டென்ட்டே கிடையாது. அன்புன்றது பொது, ஒருமைன்றது பொதுவு. இது அனைத்துமே அனைவருமே செய்யக்கூடிய ஒரு செயல். இதை முடிஞ்ச வரைக்கும் கற்பனையாவது ஒருமை குணம் வரணும்னு ஆசைப்படும் போது நம்ம கிட்ட ஒருமைன்ற ஒரு குணம் வரணும்னு ஆசைப்பட்டா கருணை வரணும். கருணை செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த தயவு குணம் வரும், அந்த இறக்க குணம் வரும். என்ன சொல்றது, அந்த கருணையான செயலோட வீரியம் போய் வீரியம் போ போ போய் எல்லாத்தையும் பத்தி சிந்திக்க சொல்லும்.
புரியுதுங்க.
இப்ப இதே மாதிரி அதுக்கு வலிக்குமா, அதே போல அதுக்கு வலிக்குமா, இதை சிந்திக்கும் போது ஒருமை குணம் வந்துடும். ஒருமை குணம் வரும்போது இந்த மாதிரி ஆற்றலை உன்னால கண்ணுல பார்க்க முடியும். இங்க எல்லாமே ஆற்றலின் வெளிப்பாடு தான், இங்க எல்லாமே அறிவு பொருள் தான். நம்மளே நம்மளே அறிய வந்த ஒரு அறிவான பொருள் தான் நம்ம நம்ம உணர முடியும். உண்மைதான். நம்ம எதுக்கு வந்துக்கிறோம்? நம்ம நம்ம அறியத்துக்கு வந்துருக்கிறோம்.
நான் யார் என்று அறிவதற்காக
அறிவுன்ற ஒரு விஷயத்தை அதிகப்படுத்துறதுக்கோசம் தேகம் இது. அந்த அறிவுன்றதை நீ அதிகப்படுத்தினா உங்ககிட்ட அன்பு கருணை அதிகமாகும் போது ஒருமை குணம் வரும். ஒருமை குணம் வந்தா நீ அறியத்துக்கு தயாராயிட்டேன்னு அர்த்தம். அறியத்துக்கு தயாராகனா அது அறிவை வெளிப்படுத்தி காட்டும்னு அர்த்தம். உனக்கு பார்க்காத பொருள்னா உனக்குள்ள அது காட்டும், உன்னை உணர்த்தும், உன்னை சிந்திக்க வைக்கும், உன்னை பேச வைக்கும்.
உனக்கு அதை உணர்த்தும்.
இவ்வளவுதான். இதை நம்ம எல்லாரும் செய்யலாம் தானே.
நிச்சயமாங்க.
நான் சொன்னேன், ஒரு காக்கா பறக்குதுன்னு சொன்னீங்க, அது மிதக்குதுன்னு சொல்லு, ஒரு ஆற்றல் மேல மிதக்குது, உண்மை அதுதான். ஏன்னா நான் லைவ்ல நான் பாக்குறேன், அது பறக்கும்போது என்ன பறக்கத்தை பார்த்தா பறக்கிற மாதிரி தெரியல, ஏதோ மிதக்கிற மாதிரி இருக்குது. அது மிதக்கதான் செய்யுது. ஏன்னா அது அப்படி ஆட்டலன்னா செல்லு கீழே இருக்குது, அப்ப அசைச்சாதான் மேல நிக்குது.
ஆமா,
அப்ப அசைச்சா நிக்குதுன்னா மேல ஒரு அதோட வயிற்று தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றல் மேல இருக்க முடியும், அப்படி இருக்க முடியாது. அசைச்சா மூவ் பண்ணிக்கலாம். இல்ல இப்ப தண்ணியில கூட பாருங்க, நீ அப்படி இருந்தா நிக்க முடியாது, நிக்கல இறங்கி தான். அதே ஒரு அதீதமான ஆற்றல்னா அந்த இடத்துல லைட்டா செட் பண்ணா போதுமானது.
நீங்க ஃபார்வர்ட் டு மூவ் ஆவீங்க.
ஆமா, அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். இப்ப இது சேம் தண்ணி எப்படியோ அதே போல இங்கேயும் நம்ம ஒரு ஆற்றல்ல நீந்தி போயிட்டு இருக்கிறோம். அதே ஆற்றல் நீங்களே பாருங்க. இப்ப நீங்க அந்த இங்க இப்போ ஃபேன் ஓடுது, இந்த ஃபேனை பார்த்து இங்க நான் ஃபேன் ஆன் பண்ணிட்டேன்னா ஆஃப் பண்ணிட்டேன்னா காத்தே வராது, எவ்வளவு வந்து போகும்.
ஆமா
இப்ப எப்படி நம்ம ஃபேன் போட்டா காத்து வருது? சிம்பிள் லாஜிக் தான். இதை நம்ம யாரும் யோசிச்சிருப்போமா? ஃபேன் போட்டா காத்து வருங்க, என்ன சொல்றோம்?
ஆமா, எதுலால வருது?
எப்படி வருது காத்து? ஒரே ஒரு விஷயம், சுழற்சி ஏற்பட்டால் விளைவு ஏற்படும். அந்த சுழற்சியின் வெளிப்பாடு அந்த ஆற்றல் பிரிஞ்சு போன ஆற்றலை அது ஒண்ணு கூட்டி நம்ம மேல தள்ளுது. அதோட வெளிப்பாடு உன்கிட்ட காத்தா வெளிப்படுது. இதுதான் ஃபேன் சுத்தினா உன் மேல காத்து பார்த்துக்கிறா. புரியுதா சொல்றது?
புரியுதுங்க.
இப்ப நீங்க ஃபேனை ஆஃப் பண்ணுங்க, ஆற்றல் மிதமா இருக்கும். அந்த ஆற்றல் எல்லாத்துலயும் பரவி இருக்கும்.
மிதமா இருக்கும், ஒரே இதுல குவியாது.
அந்த ஆற்றல் உன் மேல பட்டாலும் தெரியாது. அந்த ஆற்றல் அதீதமானா அப்போ உன் மேல பட்டா தெரியும். இப்ப இங்க என்ன பண்ணு, இப்ப ஃபுல் க்ளோஸ்ல இருக்குது, ஃபேன் ஓடுது, காத்து வரும், ஹீட் இருக்குது. ஹீட் இருக்கும்போது ஃபேன் ஓடுனா அனலால காத்து வரும். எப்படின்னா அந்த காத்து எங்கெங்கெல்லாம் காத்து உள்ள வருதோ அந்த எல்லாத்தையும் இழுத்து நம்ம மேல மட்டும் தள்ளுது. தள்ளும் போது அந்த ஆற்றல் ஒண்ணும் கூடி மேல படும், நம்ம காத்தா வெளிப்படுது.
உண்மைங்கய்யா. ரைட்.
இப்ப இதெல்லாம் எனக்கு புரியுது. இப்ப இதை நம்ம ஏன் இப்படி சிந்திக்க கூடாது? இந்த சிந்தனை எப்படி எனக்கு வருது? கருணையா இருக்கும்போது அன்பா இருக்கும். நான் ஏன் கருணையா இருக்கணும், நான் ஏன் அன்பா இருக்கணும்? நீ அப்படி இருந்து பாரு, உன் வாழ்க்கையை ஈஸியா சஸ்டைன் பண்ணலாம். நான் ஏன் இந்த மாதிரி வாழன்ற கேள்வி கேட்கலாம். இவ்வளவு துன்பத்துல இருந்து நம்ம எல்லாரும் நீங்களா அனைத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம், அனைத்துக்குமே ஸ்டாப் போட்டு போடலாம். நம்ம அனைத்து அனைவருமே நித்தியமான பேருக்கு நம்ம வாழ முடியும். அது கருணைன்ற ஒரு விஷயத்தை நம்ம செயலா செய்யும் போது இதான் சொன்னேன், கருணைன்றதுதான் என் வாழ்க்கை, கருணைன்றதான் என் படம், கருணைன்றதான் என் கோல். இந்த கருணையான சில சேர்ந்து ஒருமைன்ற ஒரு குணத்தை நான் வளர்த்துப்பேன். அந்த எண்ணத்தை நம்மளுக்குள்ள கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர நிறைய விஷயத்த பார்க்கலாம், நிறைய உணரலாம். இங்க மரணன்றது ஒண்ணு இல்லைன்றது நீங்க எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்க முடியும். நானே ஆற்றலை வெளியே பார்த்தா உங்களை சொன்ன ஆற்றலுக்கு என்னைக்குமே மரணம் கிடையாது.
மரணம் கிடையாது.
சொல்லி புரியுதுல? இந்த உடலே ஆற்றலானதுதான். நீங்க பேசுறது மட்டும் சத்தம் மட்டும் கிடையாது. உங்க அறிவு கூட கூட ஒருமை குணம் வர வர உடல் முழுவதுமே ஆற்றல். உடல் முழுவதுமே உயிர் தான் நான் சொல்லுவேன். வெறும் பேசுறேன் நானு, நான் இறந்துட்டா உயிர், உடல் முழுவதுமே உயிர். இந்த உடலை கட்டமைச்சதை உயிர் தான் கட்டமைச்சது. இந்த உயிர் தான் ஒரு இடத்துல இருந்து ஃபியூலா நம்மளை இயக்குது. அதுக்கு பேர் ஆற்றல். அதே ஆற்றல் தான் நீ பாக்குற எம்டினஸ்ல இருக்குது. அதே ஆற்றல் தான் ஒரு ஜட பொருள் இருக்குது. புரியல? இப்ப ஒரு ஜட பொருள் இருக்குது, அந்த ஜட பொருள் உயிருக்கு தானே இல்லைன்றீங்க. ஆனா அதுக்குள்ள ஆற்றல் இருக்குதுன்னு ஆமா நீங்க உண்மைதானே?
ஆமாங்க, ஆமாங்க.
இப்ப அந்த ஆற்றலை இறக்கும், அந்த ஆற்றல தலக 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 அது பொருள் இறந்து போயிடும். அது செம்மையா இருக்கும்போது அழகா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும், உனக்கு எல்லா தேவையும் அது பண்ணும். அது தளர்ந்து போகும்போது அதோட ஆற்றல் குறையும் போது அது இறந்து போகும். அதே மாதிரி தான் நீ ஒரு ஆற்றலோட இருக்கிற நான் பேசுறேன், என் ஆற்றலை நான் குறைக்கிற போது நான் மரணத்தை தழுவுறேன். உடல் முழுவதும் ஆற்றல். இது உடல் இது பாருங்க, இந்த மரணத்தை தழுவும் ஒரு கேள்வி இருக்குது. எங்க நம்ம ஒரு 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 மோட்டரோ ஒரு பைக்கோ ஏதோ ஒண்ணு நின்று போச்சு, ஃபியூல் இல்லாம நின்று போச்சுன்னா ஃபியூல் போட்டா அது மூவ் அவுட் ஆயிடுங்க.
ஆமா,
ஆனா நம்ம அந்த மாதிரி இறந்துட்டா மூவ் அவுட் ஆக மாட்டோம்லங்க, உண்மைதானே?
ஆமாங்க.
இப்ப நம்ம கிட்ட அதே ஆற்றல், இப்ப ஆற்றல்ன்றது காற்றா இருக்குது. இப்ப அந்த காற்றை நமக்குள்ள செலுத்தினா நம்ம மூவ் அவுட் ஆகணும். ஏன் ஆமா? ஒரு வாட்டி அந்த ஒருமை குணம் உன்னை விட்டு போயிடுச்சுன்னா, அந்த ஒருமை குணம் போன உடனே உங்ககிட்ட சுயநலமான எண்ணம் வரும். சுயநலமான எண்ணம் வந்த உடனே மீண்டும் அந்த போன அந்த ஆற்றல் மீண்டும் உள்ள செலுத்தினா கூட அது உள்ள ஒருமையை இழந்ததுனால ஒண்ணு கூட முடியாது, ஒண்ணு கூட முடியாது.
ஒண்ணு கூட முடியும்.
அதனால அந்த மரணத்தை இங்க யாரும் தடுக்க முடியல. ஆனா உங்ககிட்ட ஒருமை குணம் வந்தா, அந்த ஒருமை வந்தா உன்னோட தன்மை நீடிச்சு நிற்கும். அந்த ஒருமை தன்மை வந்தா இந்த உடல் இல்லை அனைத்துமே நான்ற புரிதல் வரும். அதுக்கப்புறம் இந்த உடல் எதானா அனைத்துமே நான் தான். இங்க நீ இந்த உடலை பற்றி இங்க இருக்கிற அனைத்து உடலுமே நான்ற அறிவு வந்துடும். ஆனா இந்த உடல் இறந்தது பிறகு திருப்பி ஏன் இந்த உடலை உயிர்விக்க முடியல அப்படின்னா ஒருமை குணம்ன்ற ஒரு தன்மை இருக்குது இந்த உடல்ல. இப்ப பஞ்சபூதம் ஒன்னா இருக்குது, ஒருமையோடு இருக்குது. அது மரணிக்கும் போது ஒருமை போயிடும்.
உரிமை இழந்து விடும்.
ஒருமை இழந்த கணமே அது உள்ள இருக்கிற ஒரு ஒரு பொருளுமே தனித்தனியா பிரிஞ்சிடும். தனித்தனியா எல்லாமே சுயநலமான சிந்தனைக்குள்ள போயிடும். எந்த எந்த அப்படி போயிடுச்சுன்னா ஒண்ணு அதோட அதனால அந்த உடம்பாவே இருக்க முடியாது, அதுக்கு தெரியாது. அது தெரியாதனால ஒரே அது இறந்து ஒரே நாள்ல தனித்தனியா போன உடனே உள்ள அந்த ஆற்றல் ஒண்ணுக்கு ஒண்ணு போல. இது பயத்துல தனித்தனியா போகுது. பயத்துல தனித்தனியா போகும்போது ஒன்னாவது அளவுக்கு மீறி துன்பமும் அளவுக்கு மீறி வேதனையோட வெடிபட்டு வெடிச்சு புழுவா மாறி செதஞ்சு ரொம்ப வலிப்பட்டு ஒண்ணு ஒண்ணுமே டிசால்வ் ஆகி போயிடும். இதுதான் நடக்கிற தேகம் பிரியும் போது.
இது நான் சிந்திச்சேன், இது ஏன் நடக்குது? இப்போ ஒரு பைக்ல பெட்ரோல் இல்லைன்னா ஃபியூல் போட்டா ஓட போகுது. இப்ப நம்ம கிட்ட திடீர்னு நம்ம தன்மை போனா நம்ம திருப்பி அதே போல சுவாசம் கொடுத்தா ஏதோ ஒண்ணு பண்ணா நம்ம உயிர் வைக்க வைக்கணும். ஏன் நம்ம உயிர் வைக்க முடியல? ஒரே விஷயம், ஒருமை குணம்ன்றது மிஸ் ஆயிடுது இந்த இடத்துல. அந்த ஒருமை குணம்ன்றது மூலம் முதல் முதல்ல தோன்றுச்சு பாத்தீங்கன்னா, சொன்ன பிக் பேங் தியரி, சிறு வெடிப்பு, இது ஏன் நடக்கணும்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா?
ஆமா,
இது ஏன் இந்த நிகழ்வு நடக்கணும்னு அது முதல் முதல்ல தன்னைத்தானே அது வெள்ளாரத்துக்கோசமே தன்னைத்தானே ருசிக்கிறதுக்கோசம் அது ஒருமையை இழந்தது. அது ஒருமையை இழந்து வெடிச்சதுனால வரும்போது லைட் அண்ட் சவுண்டா வருது. பிரிஞ்சாச்சு, முடிஞ்சிச்சு கதை. இப்போ மீண்டும் அது ஒண்ணு கூடணும், மீண்டும் அதே ஒருமை அது வந்துச்சுன்னா இது மீண்டும் க்ளோஸ்ட் ஆயிடும். இது கட்டாயம் இங்க சாத்தியப்படும். இதுதான் இங்க நடக்கணும். அதனாலதான் நம்ம ஒரு ஒரு மனித ஆன்மா மிக சிறந்த சொன்னா நம்ம கிட்ட ஒருமை வந்தா முதல்ல எப்படி இந்த நிகழ்வு ஸ்டார்ட் அப் ஆயிடுச்சோ திருப்பியும் அப்படியே க்ளோஸ் பண்ண முடியும். அது முதல்ல இருக்கும்போது அதுக்கு ஒருமை இருந்தது, அது வெடிக்கும் போது ஒருமை இரண்டானது, அந்த இரண்டு பல விளைவானது.
உரிமை
அந்த பிளைவு அந்த விளைவு திருப்பியும் ஒருமை குணம் வந்தா, கருணை ஊட்ட கூடி அன்பு கூடி தயவு எண்ணங்கள் அதிகமா கூடி ஒருமை குணம் வந்தா மீண்டும் அது க்ளோஸ் ஆகும். இது கட்டாயம் சாத்தியப்படும். இது மனித ஆன்மானால் கட்டாயம் முடியும். அதனால நம்ம எல்லாரும் கருணை அன்பு தயவும் நம்மளோட மூலமாவும் அதுவே நம்ம குறிக்கோளாகவும் அதுவே நம்ம கோலாவும் நம்ம கொண்டால் பெரிய மாற்றம் வரும். அதை விட்டு நம்ம உலகில் வாழ்க்கை வாழ்றது எல்லாருமே நம்ம வாழணும்னு ஆசைப்படும் போது மீண்டும் எப்படி சொல்லுவோம், தேகம் இறந்து அது ஒருமை குணம் நீங்கியதால் அந்த பஞ்சபூதமும் தனித்தனியா பிரிஞ்சு சுயநலமா போனதால் மீண்டும் சேர அதனால் முடியவில்லை.
தனித்தனியா பிரிச்சு.
அதுவே போலதான் நம்ம எல்லாரும் பட்டுன்னு வருங்க. நீ தன்னை பத்துமே உன்னை பற்றி மட்டுமே நீ சிந்திச்சு நீ வாழ்க்கையை வாழ்ந்து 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 பல பலையா பிரிச்சு பிரிச்சு இறந்து இறந்து ஒரு பாருங்க, ஒரு தேகத்தை விட்டு அந்த ஒருமை குணம் போன உடனே அது எப்படி செதஞ்சு போகும், அதே போல நம்ம எல்லாம் செதஞ்சு போயின்னு.
உண்மைங்க.
உண்மைதானே? இப்போ நிலநடுக்கம் வந்தது, எவ்வளவு ஒரு செதைவு, ஆனா ஒண்ணுமே தெரியல.
ஆமாங்க,
காரணம் அவங்களுக்கு, நம்மளுக்கு இல்ல.
நமக்கு இல்லைன்ற மாதிரி,
சேம் எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு, நம்மளுக்கு இல்ல.
நான் அந்த சொல்ல இல்லைன்ற விஷயம் மாதிரி.
ஏன் இந்த எண்ணம், இந்த எண்ணம் தான் உன்ன சசி காரணம் அந்த சுயநலமான எண்ணம் இல்ல. எல்லாமே நான்ற எண்ணம் வந்தா எங்க யாரும் எதுவுமே செய்ய முடியாது.
நிச்சயமா எதாலும் செய்ய முடியும்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குள்ளயும் அறிவு வந்துடும், அனுபவம் வந்துடும், எல்லாமே எல்லாத்துக்கும் வந்து ஏன் இது மொத்தமா நிக்கணும், எல்லாமே நாங்களா தாங்க, எதுக்கு இந்த அவசியம் நாங்க பண்ற கேள்வி வந்துடும். இந்த கேள்வி போற போடும் புறப்படும் போது மட்டும்தான் இங்க ஒரு பெரிய மாற்றம் நிகழும். அந்த மாற்றம்ன்றது ஒருமை குணம் வந்து திருப்பியும் இது எப்படி உருவானதோ அது அப்படியே திருப்பி க்ளோஸ் ஆகும். எல்லாரும் நித்தியமான பேருந்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ முடியும். அதுக்கு ஒருமைன்ற ஒரு குணம் மூலம். முதல்ல இருந்தது ஒருமை, அந்த ஒருமை மீண்டும் டிராவல் ஆகுது. கருணை அன்பு தயவா நம்ம கிட்ட அதீதமாகும் போது அது ஒருமையா மாறி மீண்டும் பழைய மாதிரியே மாறணும். இந்த மாற்றம் இங்க கட்டாயம் வரணும். இது மனித ஆன்மானால கட்டாயம் சாத்தியப்படும். அதுக்கு இங்க எல்லா பொருளுமே நம்மளுக்கு உதவி பண்ணுது. இவங்க எல்லாருக்கிட்டையும் அன்பும் கருணையும் நம்ம வெளிப்படுத்தினா அதோட வெளிப்பாடு நம்ம கிட்ட அறிவு வந்து ஒருமை குணம் வந்து இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கணும்ன்ற எண்ணம் நம்மளுக்குள்ள வந்து நம்ம எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துல போகணுன்ற ஒரு விண்ணப்பத்தை நம்ம எல்லாருனாலையும் கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வைக்க முடியும்.
நிச்சயமாங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.